Hello friends, welcome to R CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன்னு சொல்லலாம். எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த ஜாபுக்கு வந்து போதுமானது. ஓகேங்களா? இதை பற்றின முழு விவரம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட APPLICATION FORM வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சி படித்து பார்த்தாலே சாரி படித்து பார்த்தாலே தெரியும். ஓகேவா? அதே மாதிரி ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு கேட்குறாங்க. ஏஜ் ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை வந்து டென்த்து மார்க் ஷீட்டோ டுவெல்த்து மார்க் ஷீட்டோ வைக்கலாம். Education qualification certificates, community certificates, அப்புறம் வந்து பிஎஸ்டிஎம் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்ஸு, இதெல்லாம் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இ சேவை சர்டிஃபிகேட்லாம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இன்னும் கார்ட் டைப்லேயே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. இப்போ புதுசாக வந்து ஃபோட்டோ வச்சு வந்துச்சு இல்லையா, அதன்படி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். ஓகேவா? இந்த மாதிரியான basic details, Aadhaar card, ration card, அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம நோட்டிஃபிகேஷன் பற்றி வந்து பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நோட்டிஃபிகேஷனு. இதில் மொத்தம் மூன்று விதமான போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து மருத்துவ அலுவலர். அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் சித்தா மெடிசன், அப்படி இல்லைன்னா எம்டி வந்து சித்தாவில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி. ஓகேங்களா? அதே மாதிரி சாரி மூணு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர், மருந்து வழங்குனர், அந்த போஸ்ட்டு. அதுக்கு வந்து டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் ஃபார்மசி படிச்சிருந்தா ஓகே. அப்படி இல்லைன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி ஆயுர்வேதாலேயும் சரி இல்லை ஹோமியோபதிலையோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று முடிச்சிருந்தா டிப்ளமோ தாராளமாக இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். மொத்தம் டோட்டலாக மூணு வேக்கன்சி. உங்களுக்கு வந்து டெய்லி வேஜஸ் சார்பில் ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஒர்க்கர், அந்த போஸ்ட்டுக்கு எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், டென்த்து ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆறு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. இதுக்கு வந்து முந்நூறுரூபா சேலரி ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? இதற்கு APPLICATION FORM எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் ஜூலை பதினெட்டுக்குள்ளே வந்து சென்ட் பண்ணணும். எந்த அட்ரஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர், புதுக்கோட்டை, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டீட்டெயில்டு அட்ரஸ் இங்கே இருக்குது பாருங்கள், இதுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானதுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால் சொல்கிறேன். புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க இல்லை புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்டெல்லாம் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். மற்றவங்களுக்கு இது சப்போஸ் யூஸ் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. ஓகேங்களா? எயித்து பாஸ் பண்ணணும், டென்த்து பாஸ் பண்ணணும், டுவெல்த்து பாஸ் பண்ணணுன்ட்டு தனித்தனியாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது எல்லாமே ரீசெண்டாக போட்ட வீடியோஸ் தான். நேற்று முந்தா நேற்று அந்த மாதிரி போட்டது தான். நம்ம சேனலில் டெய்லி வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் உடனுக்குடனே அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.